ரீசெண்டாக நடிகர் Rajinikanth அவர்களோட கூலி படத்தோட டீசர் வந்து வெளியாயிருந்தது. இந்த டீசரை பார்த்துட்டு பிரபல நடிகரும் ஸ்டாண்டப் காமெடியுமான karthi அவர்கள் ஒரு சர்ச்சையான வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து டிரெக்டர் venkatprabu அவர்கள் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து வேற பதிவு பண்ணியிருந்தாங்க. இது ரொம்பவே ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருந்தது. ஸோ அது சம்பந்தமான சில தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஸோ
ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. logeshkanagaraj அவர்களோட டிரெக்ஷனில் ஃபர்ஸ்ட் டைமாக நடிகர் Rajinikanth அவர்கள் கூலி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்க போறாங்க. ரீசெண்டாக இந்த படத்தோட டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பிரபல நடிகர் ஸ்டாண்டப் காமெடியனுமான karthi அவர்கள் இந்த டீசரை வந்து பார்த்துட்டு எல்லா படங்களோட டீசரும் ஒரே மாதிரி தான் இருக்கு, பழைய டைலாக்கை வந்து புது படங்கள்ல வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, உண்மையாலுமே எல்லா படங்களோட டீசரும் ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையான வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த வீடியோவை டைரக்டர் venkatprabu அவர்கள் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருந்தது. பல கேள்விகளை வந்து வெங்கட் பிரபுட்ட வந்து எழுப்பியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, பிரபல நடிகரும் ஸ்டாண்டப் காமெடியனுமான karthi அவர்கள் சொன்னது உண்மைதான். நாங்கள் வந்து கமர்ஷியல் படங்களை எடுக்கிறத விட்டுட்டு வேற விதமாக படங்களை எடுத்தா ரசிகர்கள் வந்து ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் லோகேஷ் மற்றும் Rajinikanth ஐ பற்றி இந்த பதிவு கிடையாது, என்ன மாதிரி கமர்ஷியல் படங்களை எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டு இருந்தாங்க. இந்த பதிவு தான் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ரன் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.